ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது திங்கக்கிழமை மினிவில் ஆகுது. அன்னைக்கு வைகாசி விசாகம் கூட இல்லையா? அன்னைக்கு கொஞ்சம் வேலைகள்லாம் நிறையா இருக்குன்னு சீக்கிரமாக எந்திரிச்சிருந்தேன். ஆனால் கொஞ்சம் காலையிலே பூஜை பண்ணி முடிச்சிடலான்றதுக்காகவே கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு வேலை செஞ்சுட்டே இருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலை இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இழுத்துட்டே போயிடுச்சு. அதுக்கப்புறம் பசங்களாம் ஸ்கூலுக்கு போன பிறகு தான் என்னால் பூஜை பண்ண முடிஞ்சுது. நீங்கள் எப்படி வைகாசி விசாகத்துக்கு முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ரொம்பவும் பெருசாக பண்ணலை, சிம்பிளாக வந்து அபிஷேகம்லாம் பண்ணி சின்னதாக வந்து பிரசாதம் வச்சு தான் பூஜை பண்ணியிருந்தேன். அப்படியே வெளி வேலையெல்லாம் முடிச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஏழு மணிக்குள்ளே வந்து படைக்கலாம் அப்படின்றதுக்காக நல்ல நேரம் இருக்குன்றதில்ல அந்த டைமுக்கு வந்து பூவெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அது என்னவோ தெரியல, ஒன்றும் ஒரு வேலை வந்து முடியாது போல இருக்குது அப்படின்ட்டு அந்த வேலை அப்படியே இருக்கட்டும், பசங்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கலான்றதுக்காக இப்போ அப்படியே வந்து அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயிலில் போனதில் உடம்பு ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் காலையிலே போய் இளநீ வந்து வாங்கிட்டு வந்தார். அதை வந்து உடச்சி குடிச்சிக்கிட்டே அப்படியே அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அஸ்வின் வந்து இப்போ நைன்த் வந்து போகிறான். இப்போ தான் வந்து எல்கேஜிக்கு என்னமோ யூனிஃபார்ம் வந்து போட்டு விட்டு அனுப்புன மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே வந்து நைன்த்து போகிறான். யூனிஃபார்ம் வந்து புதுசாக தச்சு எடுத்துகிட்டு வந்தது. அன்றைக்கி தான் சரி போட்டு அனுப்பலான்றதுக்காக. எப்பவுமே புது ட்ரெஸ்லாம் வந்து அதெல்லாம் வந்து அப்போல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இப்போயும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். எனக்குமே இப்போ வந்து புது ட்ரெஸ் எடுத்தால் அதில் கொஞ்சோண்டு வந்து மஞ்சள் வச்சு போடுறது தான் எப்பவுமே அது பழகி போச்சு. அதனால் மஞ்சள் வச்சு கொடுத்துட்டு அவனுக்கு போட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டீ போட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு பசங்க ரெண்டு பேருமே உட்காந்து பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு எடுத்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு நானுமே கொஞ்சம் சமையலும் வந்து அபிஷேகம் பண்ணுறதையும் பார்த்து பார்த்து கொஞ்சம் அங்கேயும் இங்கேயுமா தான் ஓடிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப பெருசாலாம் இல்லை, விபூதி, பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்த பழம் அந்த மாதிரி வச்சு சிம்பிளாக வந்து அன்றைக்கி முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் நான் பண்ணியிருந்தேன். இந்த அபிஷேகம் பண்ணுறதுலாம் வந்து அபிஷேகம் அவன் இல்லாமல் பண்ணிட்டா வந்து அம்மா நான் இல்லாமல் ஏம்மா பண்ண அப்படின்னு வந்து சொல்லுவாள். அதனால் அவன் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அபிஷேகம்லாம் நீ பண்ணிட்டுப்பா, நான் அதுக்கப்புறம் கூட நான் ஒன்பதரை டு பத்து பத்து வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு இல்லையா, அந்த டைமுக்கு வந்து பூஜை பண்ணிக்கலான்றதுக்காக தான் அஸ்வின் வந்து ப பசங்க வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. முருகப்பெருமான் அவதரித்த இந்த நாளில் நமக்கு என்ன வேணுமோ அவர்கிட்ட கேட்டு விரதம் இருந்து எனக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. என்னால் வந்து விரதம் இருக்க முடியல. ஏன்னா ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். ஒரு ஒரு மதியத்துக்கு மேலாம் என்னால் இருக்க முடியல. அதனால் வந்து விரதம்லாம் இல்லை, சிம்பிளாக வந்து பூஜை பண்ணி காலையில் வந்து பூஜை பண்ணி முடிச்சிடலாம் அப்படி இருக்கு. ஏன்னா விசாக நட்சத்திரம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலையில் பத்து பத்து வரைக்கும் தான்றதால அப்பயே வந்து பசங்க ஸ்கூல் அபிஷேகம்லாம் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. ஸ்கூலுக்குலாம் ரெடி பண்ணி அனுப்பிட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ண சிலையெல்லாம் குங்குமம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தேன். அன்னைக்குன்னு பார்த்து பூவெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால செடியில இருந்த அரளிப்பூ மட்டும் பறிச்சு எனக்கு சிம்பிளாக வந்து அலங்காரம் பண்ணி, எனக்கு என்னவோ பூலாம் இல்லாமல் பூஜை பண்ணது ஒரு மாதிரியே தான் இருந்தது. பிரசாதத்துக்கு வந்து பானகம் ரெடி பண்ணிட்டு மாம்பழம் இருந்தது. அதை வச்சு அன்னைக்கு பூஜையை வந்து திருப்தியாக பண்ணி முடித்தேன். நீங்கள் யாரெல்லாம் விரதம் இருந்தீங்க, எப்படி பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் தேவி சிஸ்டருக்கு இருபத்தி ரெண்டாவது திருமண நாள். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்க்கா. எப்போ ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க.